மொத்தமாக போட முடியுமா? ரைட். அதை நீங்கள் குறித்து கொள்ளுங்கள். உங்கள் வீடுகளில் நீங்கள் தியானம் பண்ணுங்க. You tell your share with your people. அது இப்படி வருதோ? ரைட், சி, ரைட். ஒன்றா பாருங்க. நம்பர் ஒன், அவனுடைய காம்பட்டன்ஸ். அவனுடைய அர்த்தம் என்னவென்றால் சொல்லுங்க, அவனுடைய திறமை, வளர்ச்சி, தேர்ச்சி எல்லாம் மதிப்பீடு செய்யப்படுகிறது. மதிப்பீடு லாஸ்ட்ல வரணும். எல்லாமே மதிப்பீடு செய்யப்படுகிறது. இது மதிப்பீடு செய்யறது யார் தெரியுமா? இதை மதிப்பீடு யார் செய்கிறா? ஒரு வேலைக்காரன் செய்கிறான். அதை கொண்டு போய் ராஜா கிட்ட சொல்கிறான். கரங்களை உயர்த்தி, ஹலோ, உங்கள் மதிப்பீடு அவர் தான் மதிக்கணும். நான் அடிக்கடி நான் சொல்லுவேன் எல்லார்ட்டுமே. நிறைய பேர் மத்தியம் சொல்லுவாங்க, அவர் என்னங்க, அவர் ரொம்ப பெரிய ஆள், அவர் அப்படி, அவர் அப்படி, கோட்டீஸ்வரர், அவர் அம்பானிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கேர் பண்ணுறதே கிடையாது. என் மதிப்பீடு அவர் தான். என் மதிப்பீடு ஆமாம் தான். என் திறமையும் அவங்களுக்கு அவருக்கு தெரியும், என் வளர்ச்சியும் அவருக்கு தெரியும், என் தேர்ச்சியும் அவருக்கு தெரியும், என் மதிப்பீடு அவருக்கு தெரியும். எல்லாம் சொல்லுங்க, நான் ஒவ்வொரு நாளும் தேவனால், என் ஊழியனால், மக்களால், என் ஜனங்களால், என் தெருக்கள் இருக்கிற மக்களால் கூட மதிப்பீடு செய்யப்படுகிறேன். ரேஷன் கடைக்காரர்களால் மதிப்பீடு செய்யப்படுகிறேன். தண்ணீர் பிடிக்கும் போது அங்கே மதிப்பீடு செய்யப்படுகிறேன். புரியவே இல்லை. வாடி போடி இன்னாடி சொல்லுங்க, என் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் வார்த்தை படிக்கலாம். அப்பொழுது அந்த வேலைக்கால் ஒரு பிரதித்திரமாக, இதோ ஒரு பெத்லகேமாகிய ஈசாயின் குமாரன் ஒருவனை கண்டிருக்கிறேன். என்னை கவனிங்கள், அன்றைக்கு அவன் அறியப்படாதவன். அவன் யார் என்று யாருக்குமே தெரியாது, உலகத்துக்கு தெரியாது, உலகத்துக்கே தெரியல. ஆனால் ஒருத்தருக்கு தெரியுது அது. அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா? அந்த வார்த்தையை, அந்த வசனத்தை கொஞ்சம் கண்ணை திறந்து படிக்கணும். நான் அவனை கண்டிருக்கிறேன். ஹலோ, அவன் கோலியாத்தை வீழ்த்தின பிறகுதான் அவன் அறியப்பட்டான். ஆனால் கோலியாத்தை வீழ்த்து முன்பதாகவே அவன் அறியப்பட்டிருக்கிறான். அவன் சொல்ல மாட்டீங்களா? இந்த உடையினால் நான் அறியப்படவில்லை. நோ, என் உடையினால் அறியப்படலை, ஆனால் என் வாழ்க்கையால் அறியப்பட்டிருக்கிறேன். எவ்வளோ அழகான வார்த்தையில். பதினேழாவது கப் அதிகாரத்துக்கு அப்புறம் தான் பீப்புள் நோ அபவுட் டேவிட். ஆனால் இங்கே ஒருத்தன் சொல்கிறான், அந்த இவனை நான் கண்டிருக்கிறேன். சொல்லுங்க, என்னுடைய திறமையும் என் வளர்ச்சியும் என் தேர்ச்சியும் ஒவ்வொரு நாளும் பரலோகம் மதிப்பீடு பண்ணுது. நான் அடிக்கடி எங்கள் இந்த எங்கள் பாஸ்டர்கிட்ட சொல்லுவேன், சில பேர் இருக்கிறாங்க என்கிட்ட, கொஞ்சம் கூட வளர்ச்சி இல்லை. ஒருத்தர் சொல்கிறார் என்கிட்ட, நூற்றி இருபது பைபிள் படிச்சுக்கணும்னு சொல்கிறாரு. வந்தவுடனே தூங்குறாரு, பிரசங்கம் கடைசி வரைக்கும் தூங்குறாரு அவர். நூற்றி இருபது பிரசங்கம் படிச்சு என்ன பிரயோஜனம்? சரிங்க, என் வளர்ச்சி என்ன செய்யணும்? என்னுடைய வாழ்க்கையால் மதிப்பீடு செய்யப்பட வேண்டும். ஒன்று சொல்லட்டுமா? வயசுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் மதிப்பீடு இருக்கணும். புரியவே மாட்டேங்குது. நிறைய சொல்லலாம்.